யானே தவமுடையேன் என் நெஞ்ச நல் நெஞ்சம் யானே பிறப்பறுப்பால் எண்ணினேன். யானே அக்கைவா உரி போர்த்த கல்நுதலான் வெள்ளேற்ற அம்மானுக்கு ஆளாயினேன். கண்ணுதலான் வெள்ளேற்ற அம்மானுக்கு ஆளாயினேன். திருச்சிற்றம்பலம். இது வந்து காரைக்கால் அம்மையார் அவருடைய அற்புத திருவந்தாதியிலிருந்து ஒரு பாடல். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். நமச்சிவாய வாழ்க இல்லத்தோட நிகழ்வு தொடர்ந்து வந்து நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று அதில் பார்க்க இருப்பது இந்த பஞ்சமி நன்னாளில் கோபூசை வந்து முழுமையாக கோபூஜை மற்றும் தில்லைவாழ் அந்தணர் பாடல் வந்து பன்னிரு திருமுறை வழிபாடு, அடியார்கள் புடைசூழ திருக்குடந்தை திருவாசக முற்றோதல் குழு மற்றும் வளரும் திருமுறை குழந்தைகள், சித்தாந்த செம்மல் முனைவர் வெற்று திருநாவுக்கரசு ஐயா மற்றும் திருமுறை நெறிக்காவலர் சிவத்திரு சொக்கரையா மேட்டூர் மற்றும் உறவினர்கள் நண்பர்கள் அனைவரும் புடைசூழ திருத்தொண்ட தொகை பாடி முழுமையாக முழுமையான நிகழ்வு அனைத்தையும் வந்து நம்ம இந்த பதிவில் பார்த்தும் கேட்டும் இறையின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
பேசியாச்சு.
ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் இனிமேலாம் ஒன்றும் இல்லை.
இருக்கு இருக்கு, நிறைய இருக்கு.
ஆ ஓ ஓ ஆமாம் ஆமாம். இங்கே வாங்கம்மா. அப்பா நீங்களும் வந்துருப்பா.
சார் இந்த பக்கம் வாங்க. வருது வருது.
வருது வருது வருது. முதல்ல காலை கழுவிட்டோம், அப்புறம் தானே பூ.
உள்ள எடுத்துட்டு போகணுங்களா? எடுத்துட்டு வந்த உள்ள சாமான், அந்த இதெல்லாம் வச்சிருந்த சாமான்லாம் வச்சிருந்த
அதெல்லாம் வச்சு கிச்சனில் வச்சு ம்.
வச்சாச்சு.
அம்மா அம்மா அம்மா
அதுதானே உள்ள எடுத்துட்டு போகணும்.
இங்கேருந்து எடுத்துகிட்டு போகணுமாப்பா?
இங்கிருந்து தானே உள்ளே போகணும்.
சைடில் இந்த இந்த சைடில்
இறங்கு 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 எதுல இறங்கு?
சந்தனம்
இங்கே ஒரு போட்டுப்பா.
அந்த
வச்சுட்டாங்க வச்சுட்டாங்க.
வால்ல வால்ல
ஆ வாலில் ஒரு பொட்டு வைப்பாங்க, சந்தனத்தை வச்சுட்டு.
தம்பியா எழுந்து நின்றுக்குங்க கொஞ்ச நேரம். ம், ஆமாம், எனக்கு அங்கே உட்காந்து தண்ணி இருக்குது. அப்புறம் மாடியில் உட்காந்து நல்லா இருந்தது.
ஓம் மங்களத்திர மகவாகித மகத்திர மகாபாகிதம் சகலபாகியாதிர மகாபாகித நீண்டஹத்திர மகாபாகிதம் புஷ்டாத்திர மகாபாகிதம் சகலபோதிர மகாபாகித கோமாதாத்திர மகாபாகித மங்களருத்ர மகாபாகித மகாலட்சுத்திர மகாபாகிதம் தீவஹத்திர மகாபாகிதம் சகலபாகியாதிர மகாபாகித நீண்டஹாத்திர மகாபாகிதம் சகலபோத்திர மகாபாகிதம் நீண்டஹாத்திர மகாபாகஹாத்திர மகாபாகிதம் சகலபோத்திர மகாபாகிதம் கோமாதாஹத்திர மகாபாகிதம் சிகத்திர மகாபாகிதம் ஆசித்த மகாபாகியம் மங்களத்திர மகபாகிதம் இப்படி போடுமே. அகத்திர மகபாகிதம் ஹோமாதாஹத்திர மகாபாகிதம் மகாலட்சுத்திர மகபாகிதம் மங்களத்திர மகபாகிதம் திருநாபகரசிர கூடுமஹாத்திர மகாபாகிதம் மகாத்திர மகபாகிதம் மகாலட்சுத்திர மகதம் ஹோமாதாஹத்திர மகாபாகிதம் சகத்திர மகபாகிதம் அஞ்சஹத்திர மகாபாகிதம் சகலபாகிதம் நீண்டாத மகபாகிதம் சகலபாகியாதிவேதியத்திர மகபாகிதம் ஹோமாதாஹத்திர மகாபாகிதம் சகலபாகியத தீபஹத்திர மகபாகிதம் அஞ்சாதத்திர மஹிண்டாத்திர மகாபாகிதம் சகலபாகித மங்களத்திர மகபாகிதம் மகமந்திர பவித்ராஹ நீண்டாத்திர மகபாகிதம் சகலபாகியாத்திர மகபாகிதம் தீபாரணஹத்திர மகபாகிதம் சகலபாகியாஹத்திர மகாபாகிதம் மகமந்திரம் தீபாதனஹத்திர மகபாகிதம் புஷ்பஹத்திர மகாபாகிதம் மங்களரோத்திர மகாபாகிய மகத்திர மகத்திர மஹீண்டாத்திர மகபாகிதம் சகலபாகியாதிரி மகத்திர மகபாகிதம் மங்களத்திர நீண்டத்திர மகபாகிதம் சகலபாகியாதிஹத்திர மகபாகிதம் ஆசிரித்த மகபாகிதம் சகலபோத்திர மகபாகித தீபாதனஹத்திர மகபாகிதம் சகலபாகியாத்திர மகபாகிதம் தீபாரணஹத்திர மகபாகிதம் சகலபாகியத மங்களத்திர மகபாகிதம் நீண்டாத்திர மகபாகிதம் சகலபோத்திர மகாபாகிதம் தீபாதனஹத்திர மகபாகிதம் சகலபாகியஹத்திர நீண்டாத்திர மகபாகிதம் சகலபோத்திர மகபாகிதம் தீபஹத்திர மகாபாகிதம் மகத்திர மஞ்சஹத்திர ஓகத்திர மகாபாகிதம் புஷ்பாஹத்திர மகாபாகிதம் சகலபோத்திர மகாபாகிதம் தீபாத்திர மகாபாகிதம் சகலபாகிதம் மங்களத்திர மகாபாகிதம் கோமாதாஹத்திர மகாபாகித மங்களரோத்திர மகாபாகிதம் சுகத்திர மகாபாகிதம் சகலபோத்திர மகாபாகிதம் தீபஹத்திர மகாபாகிதம் சகலபாகியாதிவேத்திர மகாபாகிதம் மகத்திர மகஞ்சஹத்திர மகாபாகிதம் சகலபாகியாத்திர மகாபாகிதம் தீபாத்திர மகாபாகிதம் சகலபாகியாதி அகத்திர மகபாகிதம் சகலபாகியதம் மிகத்திரம் கோமாதாஹத்திர மகாபாகிதம் மங்களத்திர மகபாகிதம் மகத்திர மகபாகிதம் சகலபாகியாத்திர மகாபாகிதம் தீபஹாரஹாத்திர மகாபாகிதம் சகலபாகியாத்திர மகாபாகிதம் நீண்டாத்திர மகாபாகிதம் நீண்டாத்திர மகாபாகிதம் நீண்டாத்திர மகாபாகிதம் தீபாதனஹத்திர மகாபாகிதம் சகலபோதர மகாபாகிதம் பாக்யாதேயாத்திர மகாபாகிதம் மகத்திரம் சகலபோதர மகாபாகிதம் புஷ்பாஹத்திர மகாபாகிதம் தீபாத்திர மகாபாகிதம் சகலபோதர மகாபாகிதம்.
ஒரு வாழைப்பழம் ஒன்று வச்சோம்.
ஆமா அப்பா நீ கை பிடிச்சிக்கோ, அம்மா கை பிடிச்சும். தீபாரண காட்டுங்க. ஆத்திர மகாபாகிதம் சகத்திர மகாபாகிதம் சகலபோதர மகாபாகிதம் கோமாதாத்திர மகாபாகிதம் சகலபோதம் அப்படி சுற்றி வந்துருங்க. நீண்டாத்திர மகாபாகிதம் சகலபோதர மகாபாகிதம் தீபாரணஹத்திர மகாபாகிதம் சகலபாகியாதேவி உத்தராத்திர மகாபாகிதம் விக்னேஸ்வர பூஷாத்திர மகாபாகிதம் தீபாத்திர மகாபாகிதம் சகலபாகித மங்களத்திர மகாபாகிதம் நீண்டாத்திர மகாபாகிதம் தீபாரணஹதம் கோமாதாத்திர மகாபாகிதம் சகத்திர மகாபாகிதம் மங்களத்திர மகாபாகிதம் சகத்திர மகாபாகிதம் கோமாதாத்திர மகாபாகிதம் சகலபாகிதம் விக்னேஸ்வரஹத்திர மகாபாகிதம் மங்களத்திர நீண்டத்திர மகாபாகிதம் சகலபாகிதம் ஸ்ரீகியாத்திர மகாபாகிதம் அதிகாத்திர மகாபாகிதம் பவித்ராஹ நீண்டாத்திர மகாபாகிதம் கோமாதாத்திர மகாத்திர மகாபாகிதம் சகலபாகிய விக்னேஹத்திர மகாபாகிதம் விக்னேஸ்வர போஷத்திர மகபோத்திர மகாபாகிதம் மகாபாகிதம் அகத்திர மகாபாகிதம் சகலபாகியாத்திர மகாபாகிதம் திவாத்திர மகாபாகிதம் மங்களத்திர மகாபாகிதம் நிவாத்திர மகாபாகிதம் சிகத்திர மகாபாகிதம் சகலபாகியாத்திர மகாபாகித மங்களரோத்திர மகாபாகிதம் தேவாத்திர மகாபாகிதம் சகலபாகித மகாபாகிதம் மங்களத்திர மகாபாகிதம் மங்களத்திர மகாபாகிதம் மிகத்திர மகாபாகிதம் சகலபோத்திர மகாபாகிதம் தீபாரணாத்திர மகாபாகிதம் சகலபோத்திர மகாபாகிதம்.
நீண்டத்திர மகாபாகிதம்
இப்பிறவியே. வேற என்னங்க பண்ணுவோம்?
பாலுக்கு பாலகன்.
பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் இந்த பிரான்
மாலுக்கு சக்கரம்
அன்பருள் செய்தவன்
தில்லையே தன்னுள் ஆளிக்கும் மந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு பல்லாண்டு கூறுதுமே.
என்றும்
என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளம் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகலாம்.
ஐயரை கூப்பிட்டு போடுவாரான்னு கேளு, நம்ம போட்டு ஒரு ரவுண்டு நீங்க போடணும்.
அதான் அதுதான் சொல்லி பட்டை போட்டு ஊ போட்டு லாபம்
அதில் கிச்சன்ல
நீங்க ஒரு வாழ்த்து சொல்லுங்க புலவர். உங்க வாயில, தமிழாசிரியர் வாயில ஒரு வாழ்த்து சொல்லணும், சொல்லுங்க.
உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளம் ஓங்கிட மன்றுளாரடியார் அவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகெலாம்.
நீங்களே போட்டுருங்க, அவர் நம்மளே போட சொல்றாரு, நம்மளே போட்டுக்கோங்க.
அந்த வெள்ளையில போட்டு பாப்பதான் தெரியும்.
பார்த்து போடுங்க நேரே.
ஆமா, பூ போடு.
போற்றி.
பகவான் மும்மை நாயன்மார்கள் திருவடிகள்
போற்றி போற்றி.
பாடுங்கப்பா.
அவங்கள முன்னாடி விட்டுங்க, அவங்கள முன்னாடி விட்டுங்க, அவங்கள முன்னாடி விட்டுங்க, அவங்கள முன்னாடி விட்டு பின்னாடி வாங்க. பின்னாடி பின்னாடி வந்துருங்க. ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியே. நல்லா சத்தமா. கலையந்தன் அடியார்க்கும் அடியேன்.
உதிரி பூ உதிரி பூ போட்டு வாங்க.
வெஞ்சாத வாட்டாய
உதிரி பூ இங்க போட்டு வரணும்.
ஆ
இதோ இதை எடுத்துங்க. இதுல ரெண்டு பிச்சு ஏது இந்த எடுத்துங்க. லேசா கொஞ்சம் கொஞ்சமா பிச்சு போட்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சமா பிச்சு போட்டு வரணும்.
மும்மையாய் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியே,
அந்த முன்னாடி போங்க. அது அந்த பாடிக்கிட்டு போறாங்கல்ல, அவங்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க.
பசுபதிக்கும் அடியே, செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியே, திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியே, மேன்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த
முன்னாடி போங்க.
ஆதை தாழ்மழுவினால் எறிந்த அம்மையான் அடிச்சண்டி பெருமானுக்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே.
தாதைதான் எரிந்த அம்மையான் அடி சண்டி பெருமானுக்கடியே ஆரூரன் ஆரூரில் திருநின்ற செம்மையே செம்மையார் கொண்ட திருநாவுக்கரையன்றன் அடியார்க்கும் அடியே, பெருநம்பி அடியார்க்கும் அடியே, பெருமிழல் கொண்ட பெரியார்க்கும் அடியே, ஒரு நம்பியர் அடியார்க்கும் அடியே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
ஆ
நம்பிரான் திருமூல நடியார்க்கும் அடியே, நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியே, அம்மரார் சோமாசி மாறனுக்கும் அடியேன், ஆரூரில் அம்மானுக்காலே. வார்கொண்ட வனமுலைகள் உமை பங்கன் கழலி மறவாது கல்லறிந்த சாக்கியர்க்கும் அடியே, சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்பிக்கும் அடியேன், செங்காட்டங்குடி மேய சிறு தொண்டர்க்கடியேன், கார்கொண்ட கொடை கழலி கழிவார்க்கும் அடியே, கடற்காவி கணநாதன் அடியார்க்கும் அடியே, ஆர்கொண்ட வேப்பூர் அடியே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
பெற்றார்களோட இளைஞர்களை பண்ணணும்ல. மன உறுதிங்க, மன உறுதி. நல்லா இருக்கு. ஆ ரைட், அவ்வளோதாண்ணா. அங்கே திருமுறைக்கும் போடுங்க அம்மா, அங்கே திருமுறைக்கும் போடுங்க.
பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன், பொழில் கருவூர் துஞ்சிய புகழ் சோழர் கடியேன், மெய்ய நரசிங்க முனையரையர் வெறி திரை சுகடநாக அதிபரக்கும் அடியே, கை கடிந்த வரிசிலையான் கழி கம்பன் கழியன் கலச்சக்தி வரிஞ்சையர்க்கும் அடியார்க்கும் அடியே, ஐயடிகள் காடவர்க்கும் அடியார்க்கும் அடியே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
இங்கே முனையரையர்க்கடியேன் கடல் நாகை அதிபத்தற்கடியேன். அப்படியே நிற்க வச்சு முடிய முடிய போகுது, முடிய போகுது, முடிச்சிருங்க பதியத்தை.
இப்படி இப்படி வந்துருங்கம்மா, இப்படி வந்துருங்க, உள்ளே வந்துருங்க, உள்ளே வந்துருங்கம்மா. அப்படி ஆ பாடுமா, நீங்கள் பாடிக்கிட்டே இருங்க, பாடிக்கிட்டே இருங்கம்மா.
பாடுங்க பாடுங்க.
மாறனடியார்க்கும் அடியேன் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன் நாயடுவார்க்கடியேன் ஊரன் ஆரூரில் அம்மானுக்காலே காக்கின்ற பெருமான் வடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன்.
ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். நம்பி கோர்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே பக்தராய் பணிவார்கள்
எல்லாருக்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன்.
முப்போதும்
திருமேனி தேண்டுவார்க்கடியேன். முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன். பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. சீர்மறை நாவல் நின்ற ஊர் பூசல் வரிவளையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். அவனாய் உலகாண்ட செங்கனார்க்கடியேன். நீல கண்டத்து பாணனார்க்கடியேன். அணைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அண்ணாவனாம் ஆரூரன் அடிமை கேட்டு வப்பார் ஆரூரன் அம்மானுக்கு அன்பராவாரே. நம பார்வதீபதே.